ஹாய், சூரிய குடும்பத்தின் நிலவு ராஜா யார் தெரியுமா? இப்போது அந்த தலைப்பு சனி கிரகத்துக்கே சொந்தம். ஏன்னு தெரியுமா? சனியை சுற்றும் ஒன்னல்ல ரெண்டல்ல 128 புதிய நிலவுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வானியலாளர்களின் இந்த கண்டுபிடிப்புனால சனியின் மொத்த நிலவுகளின் எண்ணிக்கை இப்போ 146ஆக உயர்ந்திருக்கு. இது சூரிய குடும்பத்தில் உள்ள எந்த கிரகத்தையும் விட அதிகமானது. இந்த புதிய நிலவுகள் மிக சிறியவை. சில நிலவுகள் 3 கிலோமீட்டர் விட்டம் மட்டும்தான் இருக்கு. இவை சனியின் வளையங்களுக்கு அப்பால் தொலைதூர சுற்றுப்பாதையில் சுற்றி வருகின்றன. இவற்றை கண்டுபிடிக்க மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு சனி கிரகத்தை சூரிய குடும்பத்தின் நிலவுகளின் ராஜாவாக உறுதிப்படுத்தியிருக்கு. இதுவரை வியாழன் கிரகம் தான் இந்த தலைப்பை வச்சிட்டு இருந்தது. ஆனா இப்போ சனிதான் முதலிடத்தில். பூமியோட ஒரு நிலவை பற்றி தான் காலம் காலமாக நம்ம கவிஞர்கள் உருகி உருகி எழுதுறாங்க. நாளைக்கு ஒருவேளை சனிக்கு போக முடிஞ்சா நாளைய கவிஞர்களுக்கு எழுத நிறைய நிலவுகள் இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். என்ன சொல்றீங்க? இதோ உங்கள் மூளைக்கு ஒரு வேலை. வியாழன் கிரகத்திற்கு எத்தனை நிலவுகள் உள்ளன? கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.